திருப்பத்தூர் அருகே நிலம் உழுவதில் ஏற்பட்ட தகராறில் இருதரப்பு பெண்களும் தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கநாத வலசை ஈச்சனேரி பகுதியைச் சேர்ந்த சுந்தரி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவருக்கும் இடையே 2.5 ஏக்கர் நிலத்தை அளவு செய்வதில் தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுந்தரி அந்த இடத்திற்கான பட்டா தன்னிடம் உள்ளதாக கூறி உழுது பயிரிட டிராக்டரை வரவழைத்துள்ளார். அதற்கு கோவிந்தசாமி எதிர்ப்பு தெரிவித்து டிராக்டரை நிறுத்தி சண்டையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனிடையே இரு தரப்பைச் சேர்ந்த பெண்கள் திடீரென தலைமுடியை பிடித்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு சண்டையிடத் தொடங்கினர். இருதரப்பு பெண்களும் ஒருவரை ஒருவர் மாற்றி தாக்கிக் கொண்டிருந்த நிலையில் கோவிந்தசாமி திடீரென அங்கிருந்த டிராக்டரை எடுத்து வந்து ஏர் உழவ வந்த டிராக்டர் மீது அதிவேகமாக மோதினார். இதனைத் தொடர்ந்து தேவேந்திரன், கோவிந்தசாமி, ஜானகி, சாந்தி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சுந்தரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.